வணக்கம் நேயர்களே! ராகுல் காந்தி மற்றும் விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமாக போயிட்டு இருக்கணும். டிசம்பரில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. டெல்லியில் தவெக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை இயற்கையான கூட்டணி என விஜய் நம்பிக்கை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தென்னிந்தியா முழுவதிலும் தொகுதி உடன்பாடு, தமிழகத்தில் திராவிடமில்லா ஆட்சி சாத்தியமாகுமான்னு பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாக விஜய், ராகுல் காந்தி ஆகிய இரு தலைவர்களுக்கும் இடையே ஒரு இயற்கையான கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தவெக தலைவர் விஜய் மற்றும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் நேரடி தலையீட்டினால் இந்த கூட்டணி பயணம் படு நெருக்கமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. தவெக தலைவர் விஜயின் பிறந்த நாள் மற்றும் மதுரையில் நடைபெற்ற கட்சியின் மாநாடு ஆகிய முக்கிய நிகழ்வுகளின் போது ராகுல் காந்தி விஜயுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். இது இரு தலைவர்களுக்கும் இடையேயான ஆரம்ப உறவை பலப்படுத்தியது. தொலைபேசி உரையாடல்களை தொடர்ந்து இரு கட்சிகளின் மூத்த நிர்வாகிகள் மட்டத்திலான சந்திப்புகள் பலமுறை நடந்துள்ளது. தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடாங்கர் அவர்கள் தவெகவின் முக்கிய நிர்வாகிகளான ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோரை பலமுறை சந்தித்து தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் குறித்து ஆலோசித்துள்ளனர். டெல்லியிலும் இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தும் விதமாக சில உயர்நிலை சந்திப்புகளும் நடந்துள்ளன. ராகுல் காந்தியின் தன்னம்பிக்கைக்குரியவர், தொழில் வல்லுநர், காங்கிரஸ் பிரிவின் தலைவருமான பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி சொல்லி அனுப்பிய முக்கிய தகவல்களை விஜயிடம் நேரடியாக கொண்டு போய் சேர்த்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. கரூர் துயர சம்பவம் நிகழ்ந்த பிறகு இரு கட்சிகளும் இடையேயான இந்த உறவு நிலை இன்னும் பலமடைந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் படு நெருக்கமான நிலையை அடைந்துள்ளன. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ராகுல் காந்தியின் நம்பிக்கைக்குரிய பைஜூ சென்னைக்கு வருகை தந்தார் என்றும், ராகுலின் பாரத் ஜோடோ யாத்திரையை முழுவதுமாக நிர்வகித்த இவர் விஜயை சந்தித்து கரூர் சம்பவம் தொடர்பாக சில முக்கிய ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாக தக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்புகளை தொடர்ந்து தவெக நிர்வாகிகள் பேசிய கிரீஷ் ஜோடாங்கர், டிசம்பர் இறுதிக்குள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், உங்களுடனான பயணத்தை ஆர்வமாக இருக்கிறோம் என்று மிக உறுதியான மற்றும் நேர்மையான தகவலை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ராகுல் காந்தியும் விஜயும் இந்த கூட்டணியை வெறும் தொகுதி பங்கீடு, கூட்டணி ஆட்சி போன்ற அரசியல் கணக்குகளுக்காக அப்பால் ஒரு இயற்கை கூட்டணியாகவே பார்க்கிறார்கள். இந்த கூட்டணி வெறும் தமிழ்நாடு அளவில் மட்டுமல்லாமல் புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என்று தென்னிந்தியா முழுவதும் காங்கிரசுக்கும் தவெகவுக்கும் பலனளிக்கும் என்று ராகுல் காந்தி நம்புகிறார். ராகுல் காந்தி இந்த கூட்டணி உறவை எவ்வளவு நம்புகிறாரோ அதே அளவுக்கு நடிகர் விஜயும் காங்கிரசுடனான பயணத்தை மலைபோல நம்பியிருக்கிறாராம். இந்த ஆழமான அரசியல் தலைவர்கள் மட்டத்திலான நம்பிக்கை மற்றும் ஒருமித்த இலக்கு ஆகியவை தவெக காங்கிரஸ் கூட்டணி விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என்பதற்கான வலுவான அறிகுறிகள் தென்படுகின்றன. பார்க்கலாம் இந்த கூட்டணி உறுதியாகுமான்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகள், செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.